بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, இன்றைய பாடத்திலே முக்கியமான ஒரு செய்தி ஒன்று. சில நாடுகளில் சில ஊர்களில் ஃபர்லாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னால் சலாம் கொடுத்து பிரிந்ததற்கு பின்னால் இக்ரவுன் அல் ஃபாத்திஹத்தை எல்லோரும் கூட்டு சேர்ந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவார்கள். திக்ர் எல்லோரும் ஒரே குரலிலே திக்ரு செய்வார்கள். அதே போல ஆயத்துல் குர்சியையும் ஓதுவார்கள். எல்லோரும் ஒருமித்து ஒரே குரலிலே சேர்ந்து ஓதுவார்கள். இது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதா? இந்த செயலுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றனவா என்பது சம்பந்தமாக கணியத்துக்குரிய சகோதரர்களே, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது, ஆயத்துல் குர்சி ஓதுவது, திக்ர் ஓதுவது பாத ஸலாத்தி தொழுகைக்கு பின்னால் பிசௌத்தின் முர்த்தஃபின் ஜிமாயின் கூட்டாக சேர்ந்து சத்தத்தை உயர்த்தி எல்லோரும் ஒரே குரலிலே ஓதுவது ஒரு நூதனமான நபிகளாருடைய வழிமுறைக்கு முரணானதாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக நபிகளாருடைய காலத்திலே சஹாபாக்களுடைய காலத்திலே அறியப்பட்டதொரு விடயம், அவர்கள் பாத சலாத்தி எதுக்குருவன் அல்லாஹ தொழுகைக்கு பின்னால் இறைவனை அவர்கள் நினைவு கூறுவார்கள். பிசௌத்தின் முர்த்தஃபின் உயர்ந்த சத்தத்தை கொண்டு அவர்கள் தக்பீர் தஸ்பீஹ் தஹ்மீத் செய்வார்கள். ஆனால் குல் வாஹிது மின்ஹும் எதுக்குருல்லாஹ தஆலா இன்ஃபிராதி, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக செய்வார்கள். தூண யஷ்தரிக்கு கூட்டாகுவதன்றி ஒருவர் மற்றவரோடு சேர்ந்து ஒரே குரலிலே சொல்லாமல் தனித்தனியாக திக்ரு ஓதுவார்கள், சத்தமிட்டு சொல்வார்கள். ஆகவே பரலாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னால் சத்தமிட்டு திக்ரு ஓதுவது ஒரு நபி வழி என்பதை நாங்கள் தெரிந்து கொள்வதோடு இந்த செய்தி சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி, கான ரஃபு ஸௌத்தி பிதிக்ர் ஹீன யன்சரிஃபு ன்னாசு மின் மக்தூபத்தி அலா அஹதி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நபிகளாருடைய காலத்திலே ஃபர்லாக்கப்பட்ட தொழுகையிலிருந்து மனிதர்கள் திரும்பிச் செல்லும் நேரத்திலே திக்ரை சத்தமிட்டு ஓதுகின்ற நடைமுறை இருந்தது. மாற்றமாக கிராத்துல் ஃபாத்திஹா பஅத ஸலா, தொழுகைக்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது சிறியத்தான தொழுகையாக இருந்தாலும் சரியே, ஜஹரியத்தான தொழுகையாக இருந்தாலும் சரியே, அது சம்பந்தமாக நபிகளார் மூலமாக எந்த ஒரு ஹதீஸையும் நாம் அறிய முடியாமல் இருக்கின்றது. இன்னமா வரதல் ஹதீஸ் கிராத்துல் குர்சி ஹதீஸ் வந்திருக்கிறது.
தொழுகைக்கு பின்னால் ஆயத்துல் குர்சி, சூரத்துல் இஹ்லாஸ் வல் மௌவிதத்தைனி போன்ற சூறாக்களை ஓதுவது சம்பந்தமாக ஹதீஸ் வந்திருக்கிறது. அதிலேயும் சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுவதில் முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. சஹீஹான கருத்தின்படி சூரத்து மௌவிதத்தைனி, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய இறை சூறாக்களையும், அதே போல ஆயத்துல் குர்சி சம்பந்தமாக பரலாக்கப்பட்ட ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் அது ஓதி வந்தால் சொர்க்கத்திலே நுழைவதற்கு மௌத்தை தவிர வேறொரு காரணம் இருக்காது என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் மௌவிதாத்தில் சொல்லக்கூடிய அந்த இரண்டு சூறாக்களையும் ஆயத்துல் குர்சியும் ஓதுகின்ற பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.